Hi friends, welcome to P R S Collections. இன்னைக்கு பிஆர்எஸ் கலெக்ஷனில் பார்க்குறது நம்ம டோலா சில்க்ஸ் மெட்டீரியல். இது டோலா சில்க் மெட்டீரியல்லையே இங்கே இந்த சாரீஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு லைன் வீவிங் வந்திருக்கும், தெரியுதுங்களா? நல்ல சில்வர் ஜரியில் உங்களுக்கு லைன் வீவிங் மைல்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீஸ் ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். இந்த சாரீஸோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். பல்லு இப்படி தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ், பல்லு இப்படி தான் வரும். இதிலிருந்து தான் saree மேலே, இதிலிருந்து கீழே பல்லு இப்படி தான் இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபர்ஸ்ட் saree collection உங்களுக்கு சாரீஸில் இப்படி தான் இருக்கும். Saree ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். கீழே பிக் பார்டர் கொடுத்துருக்காங்க, மேலே ஸ்மால் பார்டர் இருக்கும். இந்த சாரீஸில் செக்குடு வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டோலா சில்க் மெட்டீரியல். இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் பார்ட். இதில் ப பல்லூஸு இது ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளவர் வந்திருக்கிறது தான் உங்களுக்கு பல்லு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரீஸில் கீழே உங்களுக்கு பல்லுல ஜாலர் ஒர்க் இருக்காது. நீங்கள் ஜாலர் ஒர்க் கொடுத்து அடிச்சுக்கலாம், இல்லைன்னா கோடு அடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் three fifty dola silk material, line weaving வந்திருக்கும். இந்த saree இங்கு ப்ளூவுக்குமே டார்க் இங்கு ப்ளூவில் நல்ல ஃப்ளவர் ஃப்ளவர் கொடுத்து உங்களுக்கு சாரீஸ் கிராண்டாக இருக்குது. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு இந்த கலெக்ஷன் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Saree தெரியுதாங்க ஃப்ரெண்ட்ஸ்? த்ரீ ஃபிஃப்டிக்கு இந்த சாரீஸ் புக் பண்ணிக்கலாம். லைன் வீவிங் வந்திருக்கும். இந்த ஃப்ளவர் உங்களுக்கு இந்த சாரீஸில் நல்லா எடுப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Blue colour. அடுத்தது நம்ம பார்க்கறது அதுலேயே உங்களுக்கு க்ரீன் கலர்ஸ். க்ரீன் கலர்லேயும் சாரீஸ், க்ரீன் கலர் சாரீஸ்லேயுமே உங்களுக்கு அங்கே நல்லாமே லைன் வீவிங் புட்டாஸ் வந்திருக்குது. கீழ் பார்டரும் மேல் பார்டரும் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மேல் பார்டரு, இது உங்களுக்கு கீழ் பார்டரு. இதில் உங்களுக்கு ப்ளவுஸ் பிட் பாருங்க, இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் பிட். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Saree ஆறே கால் மீட்ரு இருக்கும், அஞ்சு மீட்ரு இருக்கும், அஞ்சரை மீட்ரு இருக்குன்னெல்லாம் நினைக்காதீங்க. ஆறே கால் மீட்ரு இருக்குது, நானே அளந்தே பார்த்துட்டேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டிக்கு இந்த கலெக்ஷன் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டிக்கு இந்த கலெக்ஷன் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். க்ரீன் கலர்ஸ், க்ரீன் கலர்ஸில் வீவிங் வந்திருக்கும். நல்லா dola silk material, dola silk sarees. அடுத்தது நீங்கள் பார்க்குறது நல்ல பிங்க் கலர் saree, தெரியுதுங்களா? நல்ல பிங்க் கலரு, நல்ல பிங்க் கலர் பாருங்க சார். ப்ளவுஸ் இங்கே பாருங்க, ப்ளவுஸும் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் புட்டாஸ் வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். கீழையுமே மேலேயுமே நல்ல பிக் பார்டராக கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்மால் பார்டர், நல்ல ஸ்மால் பார்டர் கொடுத்துருக்காங்க. கீழே உங்களுக்கு நல்ல பிக் பார்டராக கொடுத்துருக்காங்க. பார்டர் தெரியுதுங்களா? நல்ல பார்டர் இந்த மாதிரி இருக்கும்.
இது உங்களுக்கு ப்ளவுஸ் பார்ட். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? saree ஆறே கால் மீட்டர் இருக்கும். சாரியோட rate just three fifty only. சாரியோட rate just three fifty only. Dola silk material friends. Book பண்ணிக்கிங்க. நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணுங்க, லைக் கொடுங்க, சப்போர்ட் கொடுங்க, வீடியோவுக்கு நல்லா ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நீங்கள் நல் பார்க்குறது நல்ல maroon colour sarees. Maroon colour சாரீஸ்லேயும் நல்ல செக்குடு கொடுத்துருக்காங்க. இந்த செக்குல லை இதில் ப்ளவுஸ்லேயும் இந்த செக்குடு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சாரீலையுமே ப்ளவுஸ்லேயும் இந்த செக்குடு வந்திருக்கும். அதனால நீங்கள் இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த சாரீக்கு எடுப்பாக இருக்கும். ரெண்டு சைடுமே உங்களுக்கு பார்டர்ஸ் வந்திருக்குது. மேலே ஸ்மால் பார்டரு, கீழே நல்ல பிக் பார்டர் கொடுத்துருக்காங்க. சேரீ ஆறே கால் மீட்ரு இருக்கும். சாரியோட rate just three fifty only friends. இது டோலா சில்க் மெட்டீரியல். கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிறதெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், தேவையில்லை. இதோ சாரியோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது நீங்கள் பார்க்குறது இதை பார்த்த கலெக்ஷன் தான் இருந்தாலும் உங்களுக்கு இது ரெண்டாவது தடவை புக் பண்ணியிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கேட்டிருக்காங்கன்னு புக் பண்ணியிருக்கு. முதல்ல போடுறதெல்லாம் சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இது ரெண்டாவது நீங்கள் கேட்டிங்கன்னு ரீ கொண்டு வந்திருக்கேன், ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன், பார்த்துக்குங்க. க்ரீனுக்கு நல்ல ரெட் கலர் பார்டரு. அதில் உங்களுக்கு இது பல்லு, இது பிளவுஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த saree collection பிடிச்சிருந்துன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஜஸ்ட் இதுவும் த்ரீ ஃபிஃப்டிக்கு. முதல்ல கலெக்ஷன் த்ரீ எயிட்டிக்கு போட்டிருந்தது. அப்புறம் த்ரீ எயிட்டிக்கு போட்டு த்ரீ ஃபிஃப்டிக்கு போட்டது பூராமே சோல்ட் அவுட் ஆயிருச்சு. ரெண்டாவது டீச்சர்ஸ் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு இது ரீ ரீஓஸ் கொண்டுட்டு வந்திருக்கிறேன். ஆனால் ரீகலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கேன். புக் பண்ணிக்கோங்க friends. Red colour border, green colour sarees. அது அஞ்சு கலருமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ரெண்டு இருந்தது, ரெண்டுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ மறுக்கொருக்கா ரீகலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்குது. இதுவும் த்ரீ ஃபிஃப்டி only. இது உங்களுக்கு லைட் லேவண்டருக்கு pink colour border friends. Light lavender dark லாவெண்டருக்கு pink colour pink sorry லாவெண்டருக்கு yellow colour yellow colour border friends. இது உங்களுக்கு நல்ல முந்தானி. முந்தானிலையும் உங்களுக்கு இந்த மாதிரி இது கொடுத்துருக்காங்க பாருங்க, புட்டாஸ் வந்திருக்குது. ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் புட்டாஸ் வந்த மாதிரி இதில் புட்டாஸ் வந்திருக்கும். இதில் லைனிங் லைன் வீவிங் இருக்காது. அது அந்த சேரீல உங்களுக்கு லைன் வீவிங் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த மாதிரி ஃப்ரண்ட் ஜஸ்ட் இதுவும் three fifty only friends. Collection பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கிங்க. கேட்டவங்க எல்லாருமே திரும்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்குது, புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல த்ரீ ஃபிஃப்டிக்கு போட்ட கலெக்ஷன் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ பார்க்குறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. Just three fifty. அடுத்தது நீங்கள் பார்க்குறது நல்ல மாம்பழ எல்லோவுக்கு sky blue colour sky blue colour உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் முதல்லயே பார்த்ததுனால உங்களுக்கு நான் ஃபுல்லாக காமிக்கல. பார்த்தீங்களா? இந்த இதுதான் உங்களுக்கு முந்தானி. நல்ல முந்தானி கிராண்டாக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு ப்ளவுஸ் பார்ட். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்த சாரீஸ்லேருந்து உங்களுக்கு நான் ஃபுல்லாகவே காமிக்கிறேன். ஜஸ்ட்டு இதோட ரேட்டு த்ரீ எயிட்டிக்கு போட்டிருந்தது, இப்போ த்ரீ ஃபிஃப்டிக்கே போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கலெக்ஷன் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறனால த்ரீ ஃபிஃப்டி கேட்டிருந்தாங்க, அதனால் த்ரீ ஃபிஃப்டிக்கு போட்டிருக்குது. கலெக்ஷன் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நீங்கள் பார்க்குறது நல்லா ரெட்டுக்கு இங்கு ப்ளூ, ரெட் கலர் சாரிக்கு இங்கு ப்ளூ பார்டரு. ரெண்டு சைடுமே உங்களுக்கு பிக் பார்டர் ஒன்று, ஸ்மால் பார்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு நல்ல பல்லு. பல்லு தெரியுதாங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்ல பல்லு. இது உங்களுக்கு ப்ளவுஸ். நல்லா ரெட்டுக்கு இங்கு ப்ளூ பார்டர் கொடுத்து நல்லா சாரீஸ் எடுப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ ஃபிஃப்டிக்கு நீங்கள் கொடுக்குற காசுக்கு கண்டிப்பாக ஒர்த்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் த்ரீ ஃபிஃப்டி கொடுத்துட்டு நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா சேரீயோட ரேஞ்செல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. த்ரீ ஃபிஃப்டிக்கு நீங்கள் கொடுக்குற ரேஞ்சுக்கு கன்ஃபார்ம்டாக த்ரீ ஃபிஃப்டி ஒர்த்துக்கு இது கண்டிப்பாக இந்த சேரீயில் இருக்கும். இந்த சேரீயில் த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து எடுக்கிற சேரீயும் த்ரீ ஃபிஃப்டி கொடுத்து எடுக்கிற சேரீயும் உங்களுக்கு எந்த அளவுக்குன்னு தெரியும். இதெல்லாம் பாருங்கள், த்ரீ ஃபிஃப்டிக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற காசுக்கு நல்ல ஒர்த்துஃபுல்லாக இருக்கும். இது இங்கு ப்ளூவுக்கு நல்ல பா pink green C pink colour சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்டரு நீங்கள் த்ரீ ஃபிஃப்டி கொடுத்து எடுக்கிறதுக்கு இதெல்லாம் கன்ஃபார்ம்டாக ஒர்த்துஃபுல் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இது நல்ல கிராண்டு பல்லு, கிராண்ட் பல்லு.
இது கிராண்டு கிராண்டாக இருக்குங்களா? ப்ளவுஸ் பிட்டு ப்ளவுஸ் பிட்டும் கிராண்டாக இருக்கா? பார்டருக்கு பிங்க் கலர் பார்டருக்கு ப்ளூ கலருக்கு பிங்க் கலர் நீங்களே யோசிச்சு பாருங்க, பிங்க் கலர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. நல்லா கிராண்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ தேர்ட்டிக்கு கன்ஃபார்ம்டாக ஒர்த்ஃபுல்லான saree. Three ஃபிஃப்டிக்கு ஒர்த்ஃபுல்லான saree friends. ஏன்னு கேளுங்க, நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்த மாதிரி ஃபீல் பண்ணக்கூடாது. த்ரீ ஃபிஃப்டிக்கு நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒர்த்ஃபுல்லா அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்கணும். ஷிப்பிங் சார்ஜ் எல்லாம் நீங்கள் இதில் பார்க்கக்கூடாது. த்ரீ ஃபிஃப்டிக்கு உங்களுக்கு வீடு தேடி வந்து கலெக்ஷன் உழுகுது, உங்கள் வீட்டுக்கிட்ட உங்கள் கையில் கொண்டாந்து கொடுத்துட்றாங்க. அந்த த்ரீ ஃபிஃப்டிக்கு நீங்கள் என்ன நீங்கள் போய் கடையில் போய் எடுத்தால் எந்த அளவுக்கு ஒர்த்ஃபுல் இருக்குமோ அதை விட கிராண்டாக இருக்கும். த்ரீ ஃபிஃப்டி கலெக்ஷனுக்கு த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஆயிரம் ரூபா ரேஞ்சுக்கு இதில் கலெக்ஷன் பார்க்கக்கூடாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது ப்ளூ கலர், இது ரெட் அண்ட் ப்ளூ, இது lemon yellow friends. Lemon yellow உங்களுக்கு வீடியோவில் கிரீன் கலர் மாதிரி தெரியுது. லெமன் எல்லோவுக்கு ஸ்கை ப்ளூ ஃப்ரெண்ட்ஸ். லெமன் எல்லோவுக்கு ஸ்கை ப்ளூ சூப்பராக இருக்குது கலர்ஸ். உங்களுக்கு நேரில் பார்த்தீங்கன்னா தான் அதோட கலர்ஸ் தெரியும். கலர்ஸ் அட்டகாசமாக இருக்குது. லெமன் எல்லோவுக்கு நல்ல ink blue sky blue colour கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த கலர்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் த்ரீ ஃபிஃப்டி கொடுத்து எடுக்கிறதுக்கு கன்ஃபார்ம்டாக இந்த saree worthful. Lavender கலருக்கு ஸ்கை ப்ளூ இது சாரி ஃப்ரெண்ட்ஸ், லாவெண்டர் கலருக்கு உங்களுக்கு நல்ல லெமன் எல்லோ கொடுத்துருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது உங்களுக்கு க்ரீனுக்கு ரெட்டு. இதெல்லாம் உண்மையான நீங்கள் த்ரீ ஃபிஃப்டிக்கு ரேஞ்சுக்கு ஒர்த்ஃபுல்லான saree. அடுத்தது இதுவும் அப்படிதான் உங்களுக்கு நல்ல காஃபி பொடி கலர் தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? நல்ல காஃபி பொடிக்கு இந்த மாதிரி டார்க் இது கொடுத்துருக்காங்க. இது சாரீஸோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். இதுக்கு ப்ளவுஸ் வேற. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ப்ளவுஸ் வேற, ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஆறே கால் மீட்டர் வரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது நீங்கள் பார்க்குறது நல்ல ரெட் கலர். அடுத்தது நீங்கள் பார்க்குறது பாட்டில் கிரீன். அடுத்தது நீங்கள் பார்க்குறது நல்ல இங்கு ப்ளூ. தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கு ப்ளூக்கு இந்த மாதிரி சில்வர் வீவிங் கொடுத்துருப்பாங்க மைல்டாக. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த saree collection பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நாங்கள் கஷ்டப்படுறதே நீங்கள் உங்களுக்காக தான் கஷ்டப்படுறோம். கொஞ்சம் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க, பிடிக்கலைன்னா லைக் கொடுக்க வேண்டாம். பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் கொடுத்தீங்கன்னா இன்னும் மூணு பேத்துக்கு ஷேர் ஆகும், அதனால எங்களுக்கும் பெனிஃபிட் ஆகும். நீங்கள் பார்த்துட்டு ரசிச்சுட்டு அப்படியே விட்டுறீங்க. கொஞ்சம் லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு லைக் கொடுங்க, சப்போர்ட் கொடுங்க, ஆதரவு கொடுங்க. நாளைக்கு இன்னொரு கலெக்ஷன் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டூ டேஸ் வீடியோ போடாததுக்கு ரொம்ப சாரி ஃப்ரெண்ட்ஸ். நாளையிலிருந்து ரெகுலராக வீடியோ போட்டுருவேன். கன்ஃபார்மாக என் சேனலை கொஞ்சம் மேலே கொண்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொன்று யூஸ்ஃபுல்லான கலெக்ஷனில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.